மறைந்த முன்னாள் பிரதமர் எஸ் டபிள்யூ ஆர் டி பண்டாரநாயக்கவின் அறுபத்தைந்தாவது நினைவு தின நிகழ்வு ஹொரகொல்ல பண்டாரநாயக்க சமாதியில் இன்று காலை நடைபெற்றது. சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவின் குடும்பத்தினருடன் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலரும் இதன்போது பிரசன்னமாக இருந்தனர். முன்னாள் சபாநாயகர் கரு ஜெயசூரிய, முன்னாள் அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த, பேராசிரியர் ஜி எல் பீரிஸ் உள்ளிட்ட பலரும் நினைவேந்தல் நிகழ்வில் பங்கேற்றனர்.
புதிய அரசாங்கம் தொடர்பில் என்ன கூற வேண்டியுள்ளது? பெண் பிரதமர் ஒருவர் இரண்டாவது தடவையாக நியமிக்கப்பட்டுள்ளார்.
மூன்றாவது தடவையாகவே பெண் பிரதமர் ஒருவர் நியமிக்கப்பட்டுள்ளார். அது மிகவும் சிறந்தது. சிறந்த முறையில் செயற்பாடுகளை முன்னெடுக்க வாழ்த்துகின்றோம்.
அரசாங்கம் தொடர்பில் என்ன கூறுகின்றீர்கள்? அதிக வாகனங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன.
කියන්න මොකුත් නැහැ.
பண்டாரநாயக்க நினைவேந்தலின் பின்னர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் நிறைவேற்றுக்குழு கூட்டம் ஹொரகொல்லையில் உள்ள தனியார் மண்டபம் ஒன்றில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவுக்கு அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பொது தேர்தலில் போட்டியிடும் விதம் குறித்து இதன்போது விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது.
நீங்கள் ஜனாதிபதி தேர்தலில் சுயாதீனமாக செயற்படுவதாக கூறியிருந்தீர்கள். தற்போது நீங்கள் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கு தலைமைத்துவம் வழங்குவதாக தெரிகிறது.
சுயாதீனமாகவே செயற்படுவதாக கூறினீர்கள். அவ்வாறு என்றால் நீங்கள் கேட்ட கேள்வியின் அர்த்தம் என்ன?
අද මෙතනට පැමිණියේ එතකොට මේ ශ්‍රී ලංකාවේ
நான் எப்போதும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை சேர்ந்தவள். இது கட்சியின் ஒரு வேலை. நான் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஒரு தலைவி.
පක්ෂය ශක්තිමත් කරන්න.
பலப்படுத்துவதற்காக அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்போம். இவர்கள் அனைவரும் எமது இளைஞர்கள். ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு பண்டாரநாயக்கா புரட்சி ஏற்படாவிட்டால் ஜேவிபியினருக்கு இன்று அதிகாரத்துக்கு வர முடியாமல் போயிருக்கும். ஆங்கிலம் சிங்களம் கதைக்கும் மற்றும் ஆங்கிலம் கதைக்காத கிராமிய இளைஞர்கள் எவ்வாறு அதிகாரத்துக்கு வந்தார்கள்? ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு புரட்சி அதற்கான காரணமாகும். அவர்கள் சிறப்பாக செயற்பட்டால் நாம் மகிழ்ச்சி அடைவோம். எனினும் நாம் நமது கட்சியை கட்டியெழுப்ப வேண்டும். ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு செய்தியை பலப்படுத்த வேண்டும்.
இதேவேளை காலி முகத்திடலில் உள்ள பண்டாரநாயக்க சமாதிக்கு அருகில் மற்றொரு நினைவேந்தல் நிகழ்வு இன்று நடைபெற்றது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர, திலங்க சுமதிபால் உள்ளிட்ட பலர் இதில் பங்கேற்றிருந்தனர்.
இந்த கட்சியில் உள்ள முரண்பாடுகள் இன்னும் நிவர்த்திக்கப்படவில்லை. பிரச்சினை நிவர்த்திக்கப்படும் வரை பண்டாரநாயக்க நினைவேந்தல் நிகழ்வை எங்கும் நடத்தலாம். பொது தேர்தலின் பின்னரே பிரச்சினைகளை நிவர்த்திக்க முடியும் என நினைக்கின்றேன்.
එතකොට මෛත්‍රීපාල සිරිසේන මැතිතුමාට ආරාධනාවක් නැද්ද? එතුමා නැද්ද කොහෙටවත්?
அழைப்பு விடுக்கப்பட்டது. வேறொரு கடமையில் ஈடுபட்டமையால் இதில் பங்கேற்க முடியாது என இன்று காலை என்னோடு தொடர்பு கொண்டு கூறினார்.
මේ එතකොට නාම යෝජනා දෙද්දි ප්‍රශ්නයක් එන්නේ නැද්ද ඉස්සරහට?
இல்லை, எவ்வித பிரச்சனையும் இல்லை. நாம் இது தொடர்பில் கலந்துரையாடி தேவையான நடவடிக்கைகளை எடுப்போம். எமது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கு அநீதி ஏற்பட இடமளிக்க மாட்டோம்.
නාම යෝජනා දෙන්නේ ඔබතුමන්ලා පාර්ශ්වයෙන්ද අනිත් පාර්ශ්වයෙන්ද?
நாம் கூட்டமைப்பாக செல்வோம். ஐக்கிய மக்கள் கூட்டணியாக நாம் இந்த தேர்தலில் போட்டியிடுவோம்.